சரணடைந்து மனமுருகி வேண்டுகின்றேன் தாயே. காருண்ய கிருபாகடாட்சகாரணியாக, மந்திர ரூபிணியாக, தந்திர ரூபிணியாக, யந்திர ரூபிணியாக, சர்வசக்தியாக, மகாசக்தியாக விளங்கக்கூடியவளே, உன் பொற்பாதங்களை பக்தியோடு சரணடைந்து, மலர்பாதங்களை பக்தியோடு சரணடைந்து மனமுருகி வேண்டுகின்றேன் அம்மா. உன் கருணையும் அனுகிரகமும் சக்தி இல்லைதான் சிற்றெரும்பும் நாடாது தாயே. புத்திர வரம் கேட்கின்ற பாலகர் புத்திர வரமும், திருமண வரம் கேட்கின்ற பாலகர் திருமண வரமும், குடும்பம் பிரிந்திருக்கின்றது, சண்டை சாடையாக இருக்கிறது, மனைவி மக்கள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்கள், கண்ணீரோடு வேதனையோடு நான் இருக்கின்றேன் என்று கலங்கி நிற்கின்ற பாலகர்களுடைய கவலையை போக்கி அவர் குடும்பத்தில் இருக்கின்ற செய்வினைகளையும் கண்திஷ்டிகளையும் தோஷங்களையும் நவகிரக தோஷங்களையும் யாரால் எந்த ஒரு சுனியமான கட்டுகள் அகப்பட்டிருந்தாலும் கணவன் மனைவி உறவுக்குள் ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவு சந்தேகம் துக்கம் போராட்டம் என்று இருந்தாலும் அவருடைய கண்ணீரான வேதனையை துடைத்து ஒருவர் மீது ஒருவர் அன்பும் பாசத்தையும் பொழிந்து கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருந்து ஆனந்தமாக மகிழ்ச்சியோடு குடும்பம் நடத்துவதற்குண்டான அனுகிரகத்தை செய்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. செய்வினையாலும் நவகிரகத்தினாலும் கண்திஷ்டியாலும் உடல் வலி வேதனை நோய் நொடி பிணி ரோகம் என்று எங்கு மருத்துவம் பார்த்தாலும் நன்மையாக முடியாமல் மூளையே குழம்பி கலவரப்பட்டு என்ன செய்ய போகின்றோம் ஏது செய்கின்றோம் என்று தெரியாமல் புத்தி சுவாதீனம் இல்லாமல் அனைத்து திக்கற்றவர்களாக இருக்கின்ற பாலகர்களுடைய தலையெழுத்தை மாற்றி அவர்கள் ஆத்மத்தை பரிசுத்தப்படுத்தி ஆத்ம பலம் ஜீவ பலம் தந்து அவர்கள் உடலை பரிசுத்தப்படுத்தி அவர்கள் அறிந்தும் அறியாமல் செய்த அனைத்து பாவங்களையும் கர்மங்களையும் போக்கி அவர்களுடான சக்தியும் வரத்தையும் தந்து அவர்களை பொலிவு பெற செய்து அருள் பெற செய்து அவர்கள் பெற்றோர்களோட குடும்பத்தோடு மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்குண்டான அனுகிரகத்தை செய்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. புத்திரபாக்கியம் இல்லாமல் தவிக்கும் பாலகர்களுடைய கர்ப்பத்தில் இருக்கின்ற அனைத்து சைத்தான்களையும் தோஷங்களையும் நவகிரக தோஷங்களையும் சர்வ தோஷங்களையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கின்ற உடல் ரீதியான பிரச்சனைகளை முற்றிலுமாக ரத்து செய்து அவர்கள் புத்திர பாக்கியத்தை வழங்கிட வேண்டும் தாயே. நீயே அவர் கருவில் அவதரித்து இந்த தர்மத்தையும் சத்தியத்தையும் அந்த கலியுகத்தில் நடக்கின்ற அதர்மங்களை போக்கி அருளாட்சி செய்யக்கூடிய குழந்தையாக வளர வேண்டும் தாயே. உன் கருணை மிகுந்த அனுகிரகத்தை ஒரு நாளும் உன் சத்தியத்தை மறவாமல் நீயே இஷ்டத்தை உன் குலதெய்வம் என்று போற்றி வணங்குவோம் என்ற அனைத்து பாலகர்களும் உன்னையே நம்பி வாழ்கின்றார்கள் தாயே. உன் பொற்பாதங்களை பிடிவாதமாக பிடித்துக் கொண்டு கெஞ்சி வேண்டுகின்றார்கள், மனமுருகி வேண்டுகின்றார்கள், விசுவாசம் கொண்டு வேண்டுகின்றார்கள் தாய். இந்த மக்களை நீதான் ரட்சிக்க வேண்டும். உன் கருணையான கரங்களால் அவர்களை ரட்சித்து உன் பொற்கரங்களால் அவர்கள் சிரசில் ஆசீர்வதித்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகத விசுத்தி ஆத்மனின் சகசிரநாமம் என்ற சக்கரங்களை மலர்வித்து அவர்கள் எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்பில் இருக்கின்ற கட்டுகளை உடைத்து இதயத்திற்கும் மூளைக்கும் சக்தி தந்து உடலில் இருக்கின்ற உறுப்புகளுடைய தேய்மானங்களை போக்கி புத்துயிர் உயிர்த்து ஆரோக்கியத்தை தந்து கண் பார்வைக்கு சக்தி தந்து எல்லா விஷயங்களும் தெளிவோடு அவர்கள் புரிந்து நடந்து உன்னை போற்றி வணங்கக்கூடிய சௌபாகியத்தை தந்துட வேண்டும் அம்மா. அந்த சௌபாகியத்தோடு ஒவ்வொரு வருடமும் உன்னுடைய அவதார திருநாளான ஆடிப்பூரத்தில் ஒரு உற்சவத்தில் விரதம் இருந்து மூன்று நாள் ஐந்து நாள் விரதம் இருந்து நாங்கள் பால் குடம் தீச்சட்டி ஏந்தி வந்து காணிக்கை செலுத்துவோம். ஒவ்வொரு அமாவாசையிலும் எங்களால் முடிந்த காணிக்கையை அன்னதானத்துக்கு செலுத்துவோம் என்ற சத்தியத்தை ஒப்புக்கொண்டு உன் பாதார விந்தங்களில் சாஷ்டாங்கமாக சரணடைந்து வேண்டுகின்ற இந்த பாலகர்களுக்கு சகல விதமான சேமங்களையும் நன்மைகளும் தந்து ரட்சிக்க வேண்டும் தாயும். கருணை புரியுங்கள் அன்னை, கருணை செய்யுங்கள் மாதா, கருணை செய்யுங்கள். இன்னும் யாரெல்லாம் நல்வரங்கள் வேண்டி மனமுருகி வேண்டுகின்றார்களோ அந்த வரங்களை தடையில்லாமல் சிவனும் காளியும் தந்து ரட்சிக்க வேண்டும் தாயே, தந்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. அம்மா கையில நம்ம பாரத்தெல்லாம் ஒப்படைச்சிருக்கிறோம். அம்மா எவ்வளோ நம்மளுக்குள்ள அற்புதம் வந்து புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. அக்னியில ஆனந்தமா வந்துட்டாங்க அம்மா. பிரத்யங்கராவா ரொம்ப ரொம்ப வைப்ரேஷனோட பிரத்யங்கரா வந்திருக்கிறாங்க. நீங்க கொடுத்த அடுத்த நிமிஷமா அதை எரிச்சு சாம்பிராக்கி போட போறாங்க. சரியா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன செய்ய போறீங்க அம்மாவுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தங்கமோ வைரமோ வைடூரியமோ ஒன்றும் தர தேவையில்லை, நானும் அதை எதிர்பார்க்க போறதில்லை. ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு இன்னும் இருக்கிற புண்ணியத்தை அதிகப்படுத்தினே போறதுக்கு நம்ம சம்பாதிக்கிற ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கணும், ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைங்க. ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கணும்னா அது ஒரு பத்து ரூபாய் வைக்க முடியாது நம்மளால. ஒரு பத்து ரூபாய் நூறு ரூபாய் சம்பாதிச்சா ஒரு பத்து ரூபாய், ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சா ஒரு ஐம்பது ரூபாய், அந்த மாதிரி எடுத்துனே வாங்க. டெய்லி எடுத்து வாங்க. உங்களுடைய இது எடுத்து சேர்த்துனே வாங்க. அதை எடுத்து வந்து மாசம் மாசம் அன்னதானத்தை கொடுத்து செய்யுங்க. அது உங்களுக்கு பன்மடங்கு நூறு மடங்கு புண்ணியத்தை தரும். நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் எதையுமே எடுத்து போக போறது இல்லை. நம்ம செய்யற புண்ணியத்தை மட்டும்தான், அதுவும் அன்னதானத்தை செய்யற கைங்கரியத்தை தான், அந்த புண்ணியத்தை தான் நம்ம எல்லா லோகத்திலும் எடுத்து போக முடியும். சரியா? கர்ணன் எவ்வளவு வாரி வாரி கொடுத்த அன்னதானம் செய்யறதுனால என்னாச்சு? சொர்க்கத்துக்கு போக முடியல. அவங்க கீழே விட்டாங்க, நீ அன்னதானம் செய்துட்டு வாட்டு. அதனால அந்த அன்னதானத்துக்கு உங்களோட பங்களிப்பை செய்யுங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி மூணு நாள் இல்லை அஞ்சு நாள் விரதம் இருந்து உங்களை பரிசுத்தப்படுத்திக்கணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம எப்படி பண்ணோம்? பரிசுத்தப்படுத்திக்கணும். திரௌபதி வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி அக்னியில இறங்கி தன்னை பரிசுத்தப்படுத்திப்பான். சரிதா? அந்த மாதிரி நம்ம பரிசுத்தப்படுத்துறது அக்னினா இறங்க தேவையில்லை. இது யாரும் உள்ள போய் வெளியே வர தேவையில்லை. ஒரு வேளை உபவாசம் இல்லை, மூணு வேளை சாப்பிடுறது, ரெண்டு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருந்து டெய்லி குளிச்சுட்டு அம்மாவுடைய நாமத்தை சொல்லி பண்ணி ஆடி பூரம் வரும். ஆடி பூரம் ஆண்டாள் போற நட்சத்திரம், பத்திரகாளி அம்மா போற நட்சத்திரம். அந்த அக்னியில தான் அம்மா வராங்க. விரதம் இருந்து பால் குடம் எடுத்து வந்து இங்க வந்து பால் குடம் எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணணும். தீச்சட்டி எடுத்து வந்து அம்மாவை சுத்தி வாங்க. அந்த அக்னியில பரிசுத்தப்பட்ட மாதிரி அந்த தீச்சட்டி எடுத்து சுத்தி வந்தா பால் அபிஷேகம் பண்ணா அம்மா மனம் குளிரும், அம்மா ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க வேண்டதெல்லாம் அற்புதமா கிடைக்கும். எப்பவுமே அந்த விசுவாசத்தை மனசுல வச்சு அம்மா கூடவே டிராவல் பண்ணுங்க. அம்மா இருக்காங்க, அம்மா கூட தான் நான் இருப்பேன். என்னை எந்த தெய்வமும் காப்பாற்ற, என் சொந்த பந்தம் காப்பாத்துற, நண்பர்கள் காப்பாத்துற, யாருமே கைவிட்டாங்க, எல்லாம் கேவலம் பார்த்தாங்க. அந்த நிமிஷத்துல அம்மா தான் என்னை காப்பாத்துறாங்க. அம்மாவுக்கு தான் நான் வருஷம் வருஷம் பால் கூட தீச்சட்டி எடுத்து என் விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்தணும், அன்போடு நான் வெளிப்படுத்துறேன் அப்படிங்கிற சத்தியத்தை எடுத்து நீங்க வீட்டுக்கு போனோடனே ஒரு மஞ்சள் கோப்பு, ஒரு மஞ்சள் துணியில வச்சு ஒரு ரூபாய் வச்சு காணிக்கை கட்டி இதுல இருக்கிறது எல்லாத்தையும் படிங்க.